நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்துக்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கமா இல்லையான்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.
கோயில்ல வந்து விளக்கேத்த சொல்ல வேணான்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
அவங்க இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இனிமே மக்கள் தான் திருந்தணும். ஆனா ஓட்டு எலெக்ஷன் வரும்பொழுது இந்துக்கள் வேஷம் போடுவாங்க, முருகன் நாடகம் ஆடுவாங்க.
இது வந்து விளக்கு ஏற்றலாம் நான் அப்படின்ற தீர்ப்பு சொல்லியும் டிஎம்கே 140 தடை உத்தரவு போடுறது அப்படின்னா அவங்களுடைய அராஜகத்தை காட்டுது. நான் மக்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடாது, பிரிவினைவாதத்தை தூண்டி விடுறாங்க திமுக. அது அவங்க ஆரம்ப காலத்தில் அவங்க அப்பா கலைஞர்லேருந்து அதே வாடிக்கை தானே, அவங்க மட்டும் எப்படி மாற்றிக்க முடியும்?
ஒன் சைடாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்துக்கு எதிராகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிறுபான்மையர் ஓட்டை நம்பி.
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இந்துக்கள் மட்டும் எதிரியா பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறது எல்லாமே ரொம்ப அநியாயமாக இருக்குது. அதாவது thiruparankundramத்தில் நடந்த சமீபத்தில் நேற்றுக்கு நடந்த இந்த சம்பவத்தை பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்துக்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கமா இல்லையான்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.
கோயில்ல வந்து விளக்கேத்த சொல்ல வேணான்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது எல்லாருக்கும் பொதுவான இடம். கோயில்ல விளக்கு ஏத்தணும், சாமி கும்பிட்றதுக்கு தானே கோயில் வச்சிருக்காங்க. இது எதுக்கு வேணான்னு தடை பண்றீங்க? இது சரியில்லாத நடவடிக்கையா இருக்கு.
அவங்க இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இனிமே மக்கள் தான் திருந்தணும். ஆனா ஓட்டு எலெக்ஷன் வரும்பொழுது இந்துக்கள் வேஷம் போடுவாங்க, முருகன் நாடகம் ஆடுவாங்க. ஆனால் கார்த்திகை தீபம் thiruparankundramத்தை ஹைகோர்ட் உத்தரவிட்டும் பண்ணாது கண்டனத்துக்குரியது.
கோர்ட்டு தீர்ப்பு இது வந்து விளக்கு ஏற்றலாம் நான் அப்படின்ற தீர்ப்பு சொல்லியும் டிஎம்கே 140 தடை உத்தரவு போடுறது அப்படின்னா அவங்களுடைய அராஜகத்தை காட்டுது. நான் மக்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடாது, பிரிவினைவாதத்தை தூண்டி விடுறாங்க திமுக. அது அவங்க ஆரம்ப காலத்தில் அவங்க அப்பா கலைஞர்லேருந்து அதே வாடிக்கை தானே, அவங்க மட்டும் எப்படி மாற்றிக்க முடியும்?
இந்துக்களுக்கு எதிராக தான் மேடம் செயல்படுறாங்க. இந்துக்கள் மூலியமா சில பிரச்சனைகள் வரும், கலவரம் வரும்னு கூட சில ஆட்சி மூலியமா செய்யலாம். இல்லைன்னா யாராவது தூண்டுதல் பேர்னால கூட செஞ்சிருக்கலாம்.
ஒன் சைடாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்துக்கு எதிராகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிறுபான்மையர் ஓட்டை நம்பி.
சாமின்றது வணங்குறதுக்கு ஒரு மன ஆறுதலுக்காக தான் போய் விளக்கு ஏற்றுறோம். அதுக்கே உரிமை இல்லைன்னும் போது இந்த சட்ட நீதி வந்து தப்புன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
கோயிலில் இந்துக்களுக்கு வந்து நம்ம விளக்கேத்துறது தான் மெயினு. லட்சுமி வர்றதே நம்ம வீட்டுக்கு வர்றதே விளக்கேத்துனா தான் லட்சுமியே வீட்டுக்கு வரும் 6 மணிக்கு மேலே. அதை யாரும் தடை பண்ணாலும் அது தப்பு தப்பு தான். நாங்களே டிஎம்கே தான், ஆனால் அது தப்பு தப்பு தான்.
ஒன் சைடாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்துக்கு எதிராகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிறுபான்மையர் ஓட்டை நம்பி.
விளக்கு ஏற்ற ஏற்ற அன்னைக்கு அவங்க விளக்கு ஏற்ற வேணான்னு சொன்னது வந்து ரொம்ப மனசை புண்படுத்திடுச்சு.
இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த மைனாரிட்டி ஓட்டு தான் முக்கியமே ஒழிய மெஜாரிட்டி எப்படியும் ஓட்டு போடுவாங்கன்னு நம்பிக்கை. எப்படியும் நம்ம ஒரு இந்த எலெக்ஷனில் 1000 ரூபா இலவச பஸ் பாஸ் அந்த மாதிரி கொடுத்து மக்களை கவர் பண்ணலாம் நினைக்கிறாங்க. அது மக்கள் தான் திருந்தணும்.
அவன் வந்து எப்பவுமே இந்துக்களுக்கு ஆப்போசிட்டா தான் இருப்பாங்க.
நியாயமே இல்லை, ரொம்ப தவறு.
அதாவது இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, மத சார்பற்ற நாடுன்னு சொல்லுது. அப்படின்னும் போது இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இந்துக்கள் மட்டும் எதிரியா பார்க்குறாங்க. இந்த திமுக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அது வந்து ஒரு தீபாவளி மாதிரி, இது திருவண்ணாமலையில் தீபாவளி மாதிரி கொண்டாடுறாங்க. பலகாரம்லாம் சுற்றி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க, விளக்கு ஏற்றுறாங்க, புத்தாடை உடுத்துறாங்க. அது மாதிரி இங்கே முருகன் கோயிலில் இவங்க வந்து விளக்கு ஏற்றா வேண்டான்னு சொன்னது என்ன கருத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. அந்த விளக்கு ஏற்றுறதுனால அவங்களுக்கு என்ன ஒரு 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 கெடுதல் நடக்க போகுது எனக்கே தெரியல.
அம்மா அவங்க எப்பவுமே சொல்றாங்க, ஏதோ செய்ய மாட்டேன்றாங்க. அந்த நேரத்துல மட்டும் வந்து சொல்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா எதுவுமே சரியில்லை. அதுதான் நாங்க சொல்லுவோமே.
அதிகமாக பாதிப்பு கூடியது தான். நானும் கூட காலைல நியூஸ் பார்த்தேன், அது நான் பார்த்துட்டு தான் கரெக்டாக சொல்கிறேன். டிஎம்கே பொறுத்து அராஜகம்.
கோவிலில் எல்லாருக்கும் தான் உரிமை உண்டு. இந்துக்களாக இருந்தாலும் எல்லாரும் போய் கடவுளை வேண்டுறதுக்கு விளக்கேற்றுறது தான் அவங்களோட ஒரு முதல் இது. அது அவங்க செய்ய வேண்டியது கடமை தான்.
இந்து மதம் வந்து கட்சி அடிப்படையில் திமுக மேலே நம்பிக்கை, மக்கள் நிறைய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதை வந்து அதன் மூலயமா இந்து மதங்களை பயன்படுத்தி கட்சியின் அடிப்படை மூலயமா மக்களை கொஞ்சம் இழிவுபடுத்துறது, அவமானப்படுத்துறது, சில விஷயங்களை பெண்களுக்காக சலுகைகளை கொடுத்து ஆண்களை வந்து ஒரு அடிமட்ட நேர்மைக்கு அனுப்புறது, போகிறது வர்றதெல்லாம் திமுக ஆட்சியில் இதுமாதிரி நடைபெற்றுட்டு இருக்கு மேடம்.
இந்துக்கள் ஓட்டு விழாது, சிறுபான்மை ஓட்டுன்றாரு. சிறுபான்மை ஓட்டு பிரிக்கிறதுக்கும் அதுக்கு தகுந்த வேலைகளும் அடுத்து மாற்று கட்சி வந்து உருவாயிட்டு இருக்கு.
நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த விளக்கேற்றுற அதனால ஏன் அவங்க தடுத்தாங்க தெரியல.
அது அவருடைய மனசுல எப்படி இருக்குதோ அது அவங்களுக்கு தான் தெரியும், என்னான்னு தெரியலையே. அது மிக மிக தவறு, அது செய்யக்கூடாது, அப்படிலாம் ரொம்ப தப்பு. விளக்கேற்ற கூட என்னையா இது, நம்ம துட்டா கொடுக்க போகிறோம், 1000 கொடுப்போம், 1000 கொடுக்க போகிறோமா, இதுதான் அந்த தெய்வத்தை வழிபடுறோம், தவறு இல்லை, கண்டிப்பாக வணங்கி தானே. அது ஏற்றக்கூடாதுன்றது தான் தவறான விஷயம்.
thiruparankundram த்தில் விளக்கேற்றக்கூடாதுங்கிறது தடை உத்தரவுப்பட்டது தப்பான அபிப்பிராயம் எங்களுடையது. தமிழ் கலாச்சாரப்படி அது விளக்கேற்றி தான் ஆகணும். அது வந்து நம்ம சிவன் சொரூபத்தை நம்ம அந்த விளக்கு தீப ஒளியில தான் நம்ம பார்க்குறோம். அதனால அது கண்டிப்பாக அது விளக்கேற்றினா தடை போடுறது தப்பான அபிப்பிராயங்கிறது என்னுடைய கருத்து.
அது கோர்ட்டு கொடுத்த ஆர்டரையும் மதிக்கலை, கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. அதை தக்க நடவடிக்கை எடுத்து மறுபடியும் அதை இது தீபத்தை ஏற்றணும்.
எம்மதம் சம்மதம்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி பண்றதை பார்த்தா அது எம்மதம் சம்மதத்துக்கு இது இல்லை.
அதாவது நீதிபதி வந்து உத்தரவு பிறப்பிச்சும் அதை வந்து இந்த தமிழக அரசு அதை தடை போட்டிருக்கு. அதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துக்கள் மக்களுடைய மனசு ரொம்ப புண்படுது.
இதுதான் தமிழ் மக்களை வந்து இது பண்ற மாதிரி தான் இருக்கு. தமிழ் கலாச்சாரத்தை அது நாங்களும் அதை எதிர்க்கிறோம். எங்களுக்கு பிடிக்கல, அந்த சமாச்சாரத்தை பண்றது பிடிக்கல எங்களுக்கு.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்வில் போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.